ராமர் கோயில் invitation தெரியும்ல, அதுல டீயை விட்டுட்டாங்க,
invitation ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிருக்கு.
டீயை விட்டுட்டாங்களாம். காலம் காலமாக டீ வித்து பொழப்ப நடத்தி வைத்த கழுவிட்டு வந்த நரேந்திர modi கொய்யால நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற அப்படி அவருடைய இன்விடேஷன்லேயே டீயை காணும் பேசுறாங்க. நரேந்திர modi வந்து ராமரை தொட்டு கும்பிடுறதை நாங்க பார்த்து அந்த ஆளுக்கு சக்கு சக்குன்னு கை தட்டணுமா? எங்களுக்கு அவமானமா இருக்காதா? எங்களுக்கெல்லாம் சூடு சொரண ரோசம் வெக்கம் மானம் எதுவும் இருக்காதா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. இதை விடவும் இந்திய தேசத்தினுடைய ஒரு பிரதமரை இந்து மதத்தை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர modi யை பேசுகிறார் ஒரு இந்து மத சாமியார். இதை விட கேவலம் வேறு என்ன இருக்குது? இவர்கள் ஒரு பக்கம் பாராளுமன்றத்தை கட்டிவிட்டு திரௌபதி முர்முவை உள்ள விட மாட்டேங்கிறாங்க. கேட்டாக்கா பழங்குடியினர் பெண் ஃபிட் ஆயிடும், அவங்கள நாங்க இன்வைட் பண்ணல, நம்ம கேள்வி நாங்க அவங்களை இன்வைட் வரக்கூடாதுன்னு நாங்க சொல்லி அப்படின்றாங்க. நீ செங்கல் கொடுத்தவங்களாம் யார்? rajinikanth இந்த வெள்ளத்துக்கு ஒத்த ரூபா கொடுத்துருக்காரா? rajinikanth வெள்ளத்துக்கு ஒத்த ரூபா கொடுத்து பார்த்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொந்த கட்சிக்காரன் வலிப்பு வந்து செத்துட்டு இருந்தா கூட வெளில வந்து பார்க்க மாட்டேன், அவனுக்கு invitation. அப்புறம் ஒரு அக்கா அது என்னது பிக்கினி போட்டு ஆடிட்டு இருந்துச்ச பிரியங்கா சோப்ரா, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அங்க வந்து கூத்தடிச்சிட்டு இருக்கேன். ராமர் கோவில் ராமர் கோயில்னு பேச ஆரம்பிச்சாங்க. நம்ம என்ன சொல்ல வேண்டியது, அது ராமர் கோயில் கிடையாது, அது மசூதி அப்படின்ட்டு பிரபகண்டா பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஏ ஒரு மிகப்பெரிய ஒரு மதத்தை, உலக நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மதத்தை அழிச்சிட்டு இருக்கிறான் இங்க, அவனை நசுக்கிட்டே இருக்கிறான். அவனுடைய கோவில், அவனுடைய வழித்தடத்தை இவர்கள் பிடுங்கிக் கொண்டார்கள், இங்க மெஜாரிட்டியை காமிச்சு பிடுங்கிக் கொண்டார்கள் என்பதை நாம் மறந்துகிட்டே இருக்கிறோம். என் கடவுள் தான் பெருசு அப்படின்ட்டு பேசுறான்ல அவன், அடுத்தது அந்த கடவுளை சிறுமைப்படுத்துறான்னு அர்த்தம். அடுத்து ஏதோ ஏழரை வச்சிருக்கிறாங்க, இன்னும் நாலு மாசம் தானே இருக்கு, நாலு மாசத்துக்குள்ள என்ன கூத்தாக போதும்? இந்தியாவில இருக்கீங்களா உசுரோட இருப்பாங்களா? மக்கள் தொகை அப்படியே இருக்குமா? அப்படியே ராமர் உயிர்ப்பித்து வந்தாலும் யாரை திங்கணும்? எவன் மக்களுக்கு அநீதி பண்றானோ அவனை தான் திங்கணும். ஆனா அப்படி நடக்காது. ஏனால் நல்லவன் ராவணனை சூழ்ச்சி செய்து கொன்ன ராமன் எப்படியா தீர்ப்பு கொடுத்துருவார், நல்ல தீர்ப்பு அப்படின்ற கேள்வி.
i Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் வயர்த்தமிழின் எடிட்டருமான திரு lenin durairaj அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கு.
ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா பெரிய மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான முறையில் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இதை வச்சு வரக்கூடிய பாராளுமன்றத்துக்கான ஒரு மிகப்பெரிய பிளேயை வந்து இன்றைக்கி பாஜக அரசு வந்து செய்வதற்கு தயாராக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்களும் இங்கே சேர்ந்தே வந்துக்கிட்டு இருக்கு. பத்திரிகையாளர் செந்தில்வேல் அவர்கள் சொல்லும் பொழுது, எப்பொழுதுமே வந்து பாஜக ஒரு ஒருத்தவங்களை வந்து இன்ஸ்டிகேட் பண்ணணும், அவங்கள தூண்டி விடணும் அப்படின்னா அவங்கள உளவியல் ரீதியாக முதல்ல வந்து மாற்றுவாங்க, அது தன்வயப்படுத்துவதற்கான ஒரு வேலையை வந்து செய்வாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் அந்த ராமர் கோயில் மூலமாக கடந்த காலங்களில் இந்த வரலாற்று வழக்குகள் நடந்த பொழுதெல்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கோட் பண்ணி காட்டுறாரு. ராமர் கோயில் விவகாரத்தை நம்ம அந்த அர்த்தத்தில் புரிஞ்சுக்கணும்.
அப்படிதான் புரிஞ்சுக்கணுன்ற. போன தடவை புல்வாமா, இந்த தடவை ராமர் கோயில். இங்க மக்களை பிளவு செய்து அரசியல் செய்வதில் வல்லமையானவர்கள் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்த நபர்கள். அவருடைய முக்கியமான அஜெண்டா என்னன்னு தெரியல. ஆர்எஸ்எஸ் முக்கியமான அஜெண்டா என்னன்னா, ஒரு மரம் இருக்கும், வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம் இருக்கும். அந்த அரச மரத்துக்கு கீழே போயிட்டு மஞ்சளை தேய்ச்சி அங்கே ஒரு குங்குமத்தை எடுத்து வச்சு, ஆத்தாடா இந்த பாவாடை சாமியார் தெரியும்ல, பாவாடையை போட்டு வடி விளையாடுவாரு, ஏ பாவாடை பா விவேக் பாவாடை சாமியார் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி வந்து சேட்டை செய்யணும் இவங்களுக்கு. அந்த மரத்துல வந்து குங்குமத்தை வச்சு அதுக்கு ஒரு தீவார்த்தனையை காமிச்சு ஒரு குடும்பி வச்சிருக்கக்கூடிய நூல் போட்ட ஒரு மாமாவை கூட்டிட்டு வந்து மாமியோட பஜனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாமா, மாமா பஜனை பண்ணது போதும் வாங்க அப்படின்ட்டு இங்க வந்து ஒரு ஆராத்தியை காமிச்சு அதுல ஒரு ரெண்டு செங்கல் எடுத்து வச்சு, அப்புறம் நம்மளுக்கு செங்கல்லாம் வேணும்பா, எல்லாரும் செங்கல் கொடுங்க, இந்துக்களே சந்துக்களே சந்து பொந்துகள் இருக்கக்கூடிய இந்துக்களே செங்கல் கொடுங்கன்னு சொல்லி செங்கலை வாங்கி வந்து வச்சு, புறம்போக்கு இடமோ அரசு இடமோ ஏதாச்சும் ஒரு இடத்துல பெரிய காம்பவுண்ட் அமைச்சு தெருவுக்கு ஒரு கோவில் கட்டிடணும். ஊருக்கு இருபது கோயில் இருக்கணும். என்ன கோயில்? இந்து கோயில் இருக்கணும். இவர்களையெல்லாம் கூட்டிட்டு வந்து பஜனைக்கு வாங்கோ பஜனைக்கு வாங்கோ அப்படின்ட்டு சொல்லி கூப்பிட்டு கூழ் ஊற்றி ஏதாச்சும் ஒன்று பண்ணி அங்கே இந்து மதத்தை வளர்க்கணும். அந்த இந்து மதத்தை வளர்க்கிறோம், இந்துக்களை உங்களை பாதுகாக்கிறோம் என்று சொல்லி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பார்த்தீர்களா? நம்ம சாமி கும்பிடும் போது தான், நம்ம சாமி கும்பிடும் போது, நம்ம சாமிக்கு மணி ஆட்டிக்கிட்டு இருக்கும்போது, இல்லை மணியை பிடிச்சி குலுக்கிட்டு இருக்கும்போது இஸ்லாமியக்காரன் என்ன பண்ணுதான் பாருங்க, தொழுகை நடத்துறான் பாருங்க. கிறிஸ்துவம் பாருங்க, நைட்டானா பாரு, ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா பாருங்க, அல்லலுலியா சோத்திரம் சொல்றான். இவர்களையெல்லாம் நம்ம அடக்க வேண்டாமா? எவ்வளோ இந்துக்கள் இருக்கிறோம், சந்துக்கள் இருக்கிறோம், பொந்துக்கள் இருக்கிறோம் அப்படின்ட்டு ரெபுலாக மாற்றுவது. ரெபுல்னா ஐயோ தப்பு, கலவரக்காரர்களாக மாற்றுவது, அவர்கள் மனதில் நஞ்சை விதைப்பது. செந்தில்வேல் சொன்னது சரி. தன்மையப்படுத்திக் கொள்வது. நாங்கள் தான் இந்துக்களினுடைய சோகால்டு பாதுகாவலர்கள், எங்களை விட்டால் இந்துக்களுக்காக கண்ணீர் வடிப்பதற்கு யாரும் கிடையாது. இந்த முதலையினுடைய நீலி கண்ணீர் கதை கதையை கேட்டிருக்கீங்களே, அதை போல ஆர்எஸ்எஸ் காரங்க கண்ணீர் வடிப்பாங்க. அதில் ஒரு பாதி தான் இன்னைக்கு ராமர் கோவில். இன்னைக்கு இந்த ராமர் கோயிலை வச்சு நான் கேட்குறேன், ராமர் கோயில் invitation தெரியும்ல, அதுல டீயை விட்டுட்டாங்க,
invitation ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிருக்கு.
டீயை விட்டுட்டாங்களாம். காலம் காலமாக டீ வித்து பொழப்ப நடத்தி வைத்த கழுவிட்டு வந்த நரேந்திர modi கொய்யால நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற அப்படி அவருக்கே அவருடைய அவருடைய இன்விடேஷன்லேயே டீயை காணும். நீங்க அதை விட ரொம்ப மோசமானது, நாங்கெல்லாம் கேவலப்படுத்துறோம், தப்பா பேசுறோம்னு எங்களை ஒழுக்கமா பேசுங்க, நாகரிகமா பேசுங்க, ஆன்டி இண்டியன் அப்படின்றீங்கல்ல. ஒரு அயோக்கியப்ப ஒரு சாமியார், சங்கராமடத்தில் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு சாமியார், அவர் ஏதோ அந்த ஊர் பக்கம், அவர் சொல்லியிருக்காரு, நரேந்திர மோடிலாம் வந்து ராமரை தொட்டு பூஜை பண்ணுவாங்க. அவன் அது ராம் நரேந்திர மோடினா not only Narendra Modi,
அவர் பேர் பூரி, அந்த சாமியார் பேர் ஏதோ ஒரு ஃபுல் நேம் தெரியல.
அவன் பூரி சப்பாத்தி, அவன் எனக்கும் தெரில, சாமியார் அவ்வளோதான். அவன் ஒரு ஒரு இந்து வெறியர் அவர், அவ்வளோதான் எனக்கு தெரியும். நரேந்திர மோடினா not Narendra Modi. Narendra மோடியை பற்றி பாராளுமன்றத்தில் பேசினால் மோடியவே பேசிவிட்டார்கள், modi இனத்தையே பேசிவிட்டார்கள் தானே கொக்கரிக்கிறாங்க. இப்ப பேசியிருக்கிறா அப்படி பூரி, சப்பாத்தி, கல் தோசை, முட்டை போண்டா, பீஃப் பக்கோடா, பீஃப் வடை, தயிர் வடை, இவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. பேசுறாங்க. நரேந்திர modi வந்து ராமரை தொட்டு கும்பிடுறதை நாங்க பார்த்து அந்த ஆளுக்கு சக்கு சக்குன்னு கை தட்டணுமா? எங்களுக்கு அவமானமா இருக்காதா? எங்களுக்கெல்லாம் சூடு சொரண ரோசம் வெக்கம் மானம் எதுவும் இருக்காதா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. இதை விடவும் இந்திய தேசத்தினுடைய ஒரு பிரதமரை, உலக தேசத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய ஒரு பிரதமரை, அதுவும் நரேந்திர மோடியை, இந்திய தேசத்தினுடைய பாதுகாவலர் நரேந்திர மோடியை, இந்து மதத்தை தூக்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடியை பேசுகிறார் ஒரு இந்து மத சாமியார். இதை விட கேவலம் வேறு என்ன இருக்க வேண்டும்? இவர்கள் ஒரு பக்கம் பாராளுமன்றத்தை கட்டிவிட்டு திரௌபதி முர்முரை உள்ள விட மாட்டேங்கிறாங்க. கேட்டாக்கா பழங்குடியினர் பெண் ஃபிட் ஆயிடும், அவங்கள நாங்கள் இன்வைட் பண்ணல, நம்ம கேள்வி நாங்கள் அவங்கள இன்வைட் வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லி அப்படின்றாங்க. ஒரு பக்கம் இவன் இதுதாங்க, நீங்க எனக்கு தீட்டு, நான் அவருக்கு தீட்டு. அதாவது எப்படின்னா, இந்த கோழிக்கறி சாப்பிட்றான்ல, வெஜிடேரியன் இருக்கான்ல, அவன் வந்து என்ன பண்ணுவான், இந்த மீன் சாப்பிட்றவனை பார்த்து சி மீன் சாப்பிட்றான் அபிஷ்டு. மீன் சாப்பிட்றவன் இருக்கான்ல, அவன் கோழி முட்டை திங்கிறவனை பார்த்து அப்படின்ட்டு மேலே இங்கேயும் பார்க்குறது. கோழியை திங்கிறவனு ஒரு மாதிரி பார்க்கறது. கோழியை திங்கிறவன் இருக்கான்ல, அவன் மா ஆட்டுக்கறி திங்கிறவனு ஒரு மாதிரி பார்க்கறது. ஆட்டுக்கறி திங்கிறான்ல, அவன் மாட்டுக்கறி திங்கிறவனை சை அப்படி பார்க்கறது. மாட்டுக்கறி தின்றவன் பன்னிக்கறி தின்றவனை பார்க்கறது, பன்னிக்கறி தின்றவன் நாய்க்கறி தின்றவனை வந்து பார்க்கறது. இவர்களுக்குள்ள அத்தனை பேருக்கும் ஏற்றத்தாழ்வு இருக்கு. நமக்கு கீழே ஒரு சாதி இருக்கிறது, நமக்கு கீழே ஒரு அடிமை சமூகம் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது இந்த மாதிரியான சம்பவங்கள். நம்ம தெளிவாக என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, ராமர் ஒன்றும் புனிதர்லாம் கிடையாது. ராமர் புனிதரா கேட்குறேன் கிலோர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், படிச்சிருப்பீங்க.
இந்துக்களுடைய நம்பிக்கை, அவர் வந்து கடவுளாக வந்து வணங்குறாங்க.
நம்பிக்கை தும்பிக்கை அதெல்லாம் பேசாதீங்க. ராமர் புனிதர் தானே?
புனிதமாக தான் இந்து மதம் நினைக்கிறாங்க, இந்து மதத்தில் இந்துக்கள் நினைக்கிறாங்க.
சரி, நீங்க பேச மாட்டீங்க, ஏன்னா உங்க பேர் அப்படி இருக்கிறது, விட்டுருங்க, நான் அப்படியே எடுத்துக்கிறேன். உங்க பேர் அப்படி இருக்குதுன்னு நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டா உங்களை சாடி விடுவாங்க. நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம், நான்லாம் இந்து சோக்கால்டு இந்து மதத்தை சேர்ந்தவன்னு கெஜஸ்டட்ல எழுதி வச்சிருக்கிறாங்க. நான் எனவே இந்து மதத்தை சார்ந்தவன் தான் வச்சுக்கோங்களேன். அப்படிதான் கெஜஸ்டட்ல இருக்கு, நான் சொல்லலை, கெஜஸ்டட்ல அப்படிதான் சேர்த்து வச்சிருக்காங்க.
என்னன்னா, என் வீட்டு பிள்ளையெல்லாம் என்ன சொல்லும், ராமர் போல புருஷன் வேணும், ராமர் போல புருஷன். நான் சொல்லுவேன், ஏ ராமரை போல புருஷன் வர வேண்டாம், ராவணன் போல புருஷன் வரட்டும். ராவணன் தான் உன் அனுமதி இல்லாம உன்னை தொட மாட்டான். ராமன் அப்படி கிடையாது. எவனாச்சும் உன்னை ஏறெடுத்து பார்த்தா கூட உன் மேல சந்தேகப்பட்டுருவான், வேசி பட்டத்தை கட்டி விடுவாங்க. ராமர் உடனே உடனே தீக்கு, அவர் பொண்டாட்டி தீக்குளிக்க சொன்னாரு, உன் புருஷன் உன்னை தீக்குளிக்க சொல்லிடுவான், பார்த்துக்கோ. ஏன்னா இவங்கள தீயில தள்ளி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்த பாப்பா பயலுக்கு கோஷ்டியில சேர்ந்தவங்க தான். இப்போ என்னன்னா, ராமர் is not இதெல்லாம் கிடையாது. நீங்க அங்க போனீங்கன்னா, சீதையினுடைய ஊரான அங்க போனீங்க அப்படின்னாக்கா, ராமருடைய முண்டாட்டி சீதா கிடையாது, சீதாவுடைய புருஷன் தான் ராமர். சீதா ராமான் தான் வரும், ராமர் சீதான்லாம் வராது. ஸோ அங்க சீதையை கட்டியதால் தான் ராமருக்கு அவ்வளவு பெரிய கொண்டாட்டம். இன்னைக்கு இந்த ராமரை ஏன் இவர்கள் இங்கு வைத்து அரசியல் செய்ய வேண்டும்? அதுக்கான காரணம் என்ன? பார்ப்பனர் அவரு பூணல் போட்டுட்டு இருந்தாரா? பஜனை பண்ணிட்டு இருந்தாரா? குடுமி வச்சிருக்காரா? போர் செய்யறவர் அவரு. தலையிலிருந்து பிறப்பவன் பிராமணன், தோளிலிருந்து பிறப்பவன் சத்திரியன், இடுப்பில் இருந்து பிறப்பவன் வைசியன், அதான் தொடையிலிருந்து பிறக்கிறவன் வைசியன், காலில் இருந்து பிறக்கிறவன் சூத்திரன். தலித்துகள் தான் உண்மையா, பெரியார் தான் தாத்தன் தாடிக்கார கிழவன் இருக்கான் பாருங்க, அந்த கிழவன் தான் சரி. அவன் அவன் அப்பானுக்கும் ஆத்தாளுக்கும் எங்க இருந்து பிறக்கணுமோ அங்கிருந்து பிறந்தவன் தான்டா இவன். இவங்க தான்டா ஒழுக்கமா பிறந்திருக்கிறாங்க, மற்றவங்களாம் களவாணி பிள்ளைடா, எல்லாம் பிரம்மாவுக்கு பிறந்தாங்கடா. இவர்கள் சொல்லக்கூடிய மந்திரமும் அப்படிதான் இருக்கும். பார்ப்பனரே கிடையாது ராமர் இல்லையா? அவரை தூக்கி கொண்டாடுவதற்கான காரணம் என்ன? ஏனால் இன்றைக்கு அரசியல் இதுதான் இருக்கிறது. நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் வீழ்ந்து விட்டது. எண்ணற்ற இளைஞர்களுக்கு, கோடிக்கணக்கான இளைஞர்கள் வேலை இல்லாமல் தெருவில் சுத்தி கொண்டிருக்கிறார்கள், பக்கோடா போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பக்கோடா ஹிந்தி படிங்க, ஹிந்தி படிங்கன்றாங்க. ஹிந்தி படிக்கிற அத்தனை பேரும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. தமிழ் நாங்க தமிழ்நாட்டில் என்ன சொல்லிட்டு இருக்கோம்? ஹிந்தி படிக்க மாட்டோம், எங்களுக்கு திணிக்காத, வேண்டாம்டா, நீங்க கூமுட்டை பிள்ளைடா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அவங்க இந்திய ஹிந்தியில படிச்சாதான் நாடு முன்னேறும், நாட்டு மக்களுக்கு வேலை கிடைக்கும் தான். அவன்லாம் இங்கே தான் வந்து பக்கோடா போட்டுருக்கான். பானிபூரி கடையில பார்த்தீங்களா, இங்கே கம்மாங்குட்டில் சொரிஞ்சிட்டு இங்கே சொரிஞ்சிட்டு பானிபூரி கொடுப்பான் பாருங்க. அவன்லாம் வடநாட்டுக்காரன் தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஹோட்டல்களையும் வட நம்ம வட மாநிலத்துக்காரன் ஆக்கிபை பண்ணிட்டான். இந்த பக்கம் எந்த எங்கே போனாலும் வட மாநிலத்துக்காரன் தான். உங்க ஆஃபீஸில் யாராச்சும் இருக்காங்களா நார்த் இந்தியன் பெருக்கிறதுக்கு தூக்கிறதுக்கு ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா? இல்லை. அப்போ பாருங்க, அவங்க இதுக்காக தான் கூலி வேலைக்காக தான் வராங்க. இவர்கள் சொல்லக்கூடிய எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாத்தையும் மாயமாவே வச்சிருப்பாங்க. அதே போல்தான் இன்னைக்கு ராமரை ஒரு மாய பிம்பமாக இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு காட்டணுன்றாங்க. இங்க பாருங்க, மக்கள் யாரும் வராதீங்க, மக்கள் யாரும் வராதீங்க. எதுக்கு வரீங்க? நாங்களாம் இருக்கும்டா, உயர் சாதிக்காரங்க பாப்பான்லாம் இருக்கிறோம், தீட்டை இறப்புது. நீ செங்கல் கொடுத்தவங்களாம் யார்? rajinikanth இந்த வெள்ளத்துக்கு ஒத்த ரூபா கொடுத்துருக்காரா? rajinikanth வெள்ளத்துக்கு ஒத்த ரூபா கொடுத்து பார்த்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொந்த கட்சிக்காரன் வலிப்பு வந்து செத்துட்டு இருந்தா கூட வெளில வந்து பார்க்க மாட்டேன், அவனுக்கு invitation. அப்புறம் ஒரு அக்கா அது என்னது பிக்கினி போட்டு ஆடிட்டு இருந்துச்சே, பிரியங்கா சோப்ரா, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அங்க வந்து கூத்தடிச்சிட்டு இருக்கேன். ஏ உனக்கு செங்கல் கொடுத்தது யார்? இந்திய தேசத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் செங்கல் கொடுத்தாங்க பாபர் மசூதி இடிக்கும் போது. நீ களவாணி பைய. நான் இதை விட இன்னும் என்னன்னா, இந்தியாவில இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அது ராமர் கோயிலே நம்பிட்டாங்க. படுபாவி போய்களா, அங்க வந்து பாபர் மசூதி இருந்துச்சுடா, நம்ம ராமர் கோயில் கிலோர் இதெல்லாம் பேசுறாங்க.
உச்சநீதிமன்றத்தினுடைய தீர் தீர்ப்புலே வந்து கிடையாதுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இல்லை இல்லை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அவங்க அப்சர்வேஷன் கொடுக்கும் பொழுது ராமர் கோயில் இருந்ததாக எந்த ஒரு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் கொடுத்தாங்க.
நம்பிக்கையின் அடிப்படையில ஏதோ இவங்க எல்லாம் கூப்பாடு போட்டுட்டு இருக்காங்க, இவங்க நாட்டுக்குள்ள பெரிய கலவரத்தை செஞ்சு விட போறாங்க அப்படின்றதுக்காக கொடுக்கப்பட்ட தீர்ப்பாக நான் பார்க்கிறேன். நீதிபதிகளை சொல்லல, நான் அப்படி பார்க்கிறேன். என்னன்னா ராமர் கோவில் ராமர் கோயில்னு பேச ஆரம்பிச்சாங்க. நம்ம என்ன சொல்ல வேண்டியது, அது ராமர் கோயில் கிடையாது, அது மசூதி அப்படின்ட்டு பிரபகண்டா பண்ண வேண்டிய தேவை இருக்குது. இன்னைக்கு ராமர் கோயில் invitation தான் நம்மளுக்கு பெருசா தெரியுதா? ராமர் கோயில்ல கக்கூஸ் இல்ல அப்படின்றதா நம்மளுக்கு பெருசாக தெரியுதா? டே, ஒரு மிகப்பெரிய ஒரு மதத்தை, உலக நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மதத்தை அழிச்சிட்டு இருக்கிறான் இங்க, அவனை நசுக்கிட்டே இருக்கிறான். அவனுடைய கோவில், அவனுடைய வழித்தடத்தை இவர்கள் பிடுங்கிக் கொண்டார்கள், இங்க மெஜாரிட்டியை காமிச்சு பிடுங்கிக் கொண்டார்கள் என்பதை நாம் மறந்துகிட்டே இருக்கிறோம். எனக்கு அந்த வருத்தம் இருக்குது, இன்னமும் இருக்குது. இன்னைக்கு ராமர் கோயில் ராமர் கோயில் ராமர் கோயில், தே அவங்களுக்கு என்ன தெரியுமா தேவை? இந்தியாவில் இருக்கவங்க அத்தனை பேரும் அங்க இருக்கக்கூடிய பாபர் மசூதியை மறந்துடணும். எங்க அந்த பாபர் மசூதியை அகற்றி விட்டு ராமர் அங்கதான் ஏன் இருந்தாரு அப்படின்ட்டு மிகப்பெரிய பிரச்சாரம் பண்ண கிழவனை கூப்பிடலையேங்க. யாரு? அத்வானியவே வராதப்பா, எதுக்குப்பா வர அப்படின்ட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு தலைவர்கள் இருக்கார்கள். நாட்டை குட்டி சுவராக மாற்றிய மத வெறியை இந்திய தேசத்தில் அந்த செந்தில் சொல்லும் போது சொன்னாரு, அத்த தன்மையப்படுத்திக் கொள்வது, அதற்கு எல்லா விதமான விதையும் விதைச்சது தலைவன் தான். அப்படிப்பட்ட முக்கியமான தலைவர்களே உள்ள வர வேணான்ட்டாங்க. அவர்கள் காரியம் முடிந்ததும் கழட்டி விட்டு விடுவார்கள். அதுதான் யதார்த்தம். இன்னைக்கு ராமர் கோயிலை வச்சு ஓட்டு வாங்குவான், நாளைக்கு ராமர் கோயிலில் போயிட்டு என்ன பண்ணுவான்னு நமக்கு தெரியும். என்ன என்ன பண்ணுவாங்க தெரியாது உங்களுக்கு.
என்ன வழிபாடு பண்ணுவாங்க?
என்ன வழிபாடா பண்ணுவாங்க? நல்லா வழிபடுவாங்க அவங்க. காஞ்சிபுரத்துல ஒரு கோவில், அங்க போய் பாருங்க, மாமா என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஏன் கேடி மாமா என்ன பண்ணிட்டு இருந்தார்? மிஸ்டர் கிளீன் கேடி ராகவன் என்ன செய்து கொண்டிருந்தார் ஆலயத்திற்குள்? வேல் வேல் முருகவேல் அப்படின்ட்டு அந்த வேலை தூக்கிக்கிட்டு தெரு தெருவா நடந்தாங்க. வேலை குத்தைக்கு உட்கார வச்சுக்கிட்டு முன்னாடி வச்சுட்டு மணி ஆட்டிட்டு இருந்தாங்க. நம்ம பார்க்கலையா? இந்த நான் இப்ப பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், ஆசிஃபா அந்த பிள்ளை என்ன பண்ணாங்க? இதைத்தான் இவர்கள் செய்வார்கள். அதை புனிதத்தலமாக ஒருபோதும் இது பண்ண மாட்டாங்க. ஏங்க கடவுள் இருக்கார்லங்க, சாமி அந்த பொம்மை இருக்குல்ல, அந்த கடவுள்ன்ற அந்த பொம்மையை, சாரி பொம்மையே கடவுள்னு சொல்றாங்க, ஏதோ ஒண்ணு ரைட். அந்த பொம்மை இருக்குல்ல, அந்த பொம்மைக்கு மேல காலை வச்சு பாலை ஊத்துறான். ஒரு வீடியோ பாத்தீங்களா நீங்க? காலை வச்சுக்கிட்டு பால் ஊத்துவான். இன்னும் ஒரு சில பாப்பாங்கெல்லாம் இருக்காங்க. நம்மளாம் நம்ம வீட்டு பிள்ளையெல்லாம் அப்படியே நம்பிட்டு இருக்கோம். நம்ம வீட்டு ஆட்கள்லாம் சாமி கன்னத்துல போட்டுக்கணும், வாயில போட்டுக்கணும், தப்பு பண்ணக்கூடாது, கண்ணில் வந்து குத்திரும்.
இதெல்லாம் இருக்கும். சாமி ரூம்ல வச்சு தண்ணியை போடக்கூடாது, சேட்டை செய்யக்கூடாது அப்படின்லாம் இருக்கும். இவங்க என்ன சொல்றாங்க, டே ஆனாலப்பட்ட சாமிக்கே நாங்க தான்டா முக்கியமான ஆளு, சாமியை விடவும் நாங்கள் தான்டா பெரிய ஆளு அப்படின்ட்டு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க, பேசுவாங்க. இப்போ இப்போ சமீபத்தில் நிர்மலா சீதாராமன் வரலையா? வரும்போது சொன்னார்களே, யாரும் கோவில் உண்டியலில் காசு போடாதீர்கள், மாமா இருப்பா, மாமா கிட்ட கொடுங்க.
அதை நேரடியாக சொல்லலை, கோயில் உண்டியலில் போடாதீங்க, அப்போ எங்கே எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுங்க.
அர்த்தம் இதுதான், அது அர்த்தம் இதுதான், மாமா கிட்ட கொடுங்க. மாமா என்ன பண்ணுவார், நம்ம கிட்ட நெய்யும் பாலும் பழமும் பூசணிக்காவும் எல்லாம் வாங்கி கொண்டு போய் மாமி கிட்ட கொடுப்பார். நம்ம வீட்டுக்கு செலவாயிருக்கும், நம்ம வீட்டுல இலவு இருக்கும், செத்து இருப்பாங்க. இல்லை நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடக்கும்போது என்ன பண்ணுவோம், மாமன் மச்சாங்க, அக்கா தங்கச்சிங்க, அவங்க புருஷங்க, பிள்ளை மாருங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம்னா துணி எடுத்து கொடுப்போம். இதெல்லாம் யாருக்கு கொடுப்போம்? நம்மளுக்கு கொடுப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, என் முண்டாட்டிக்கும் துணியை வாங்கிட்டு வா. இவன் தான் வருவான், அவன் தான் அந்த நெருப்பை போட்டு புகையை போட்டு புகை எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் அரிசியை தூக்கி உள்ளே விட்டுப்பான், பழத்தை எடுத்து உள்ளே விட்டுப்பான். அவன் பிள்ளைக்கு வந்து ஏய் கருப்பன் கேட்குறான்டா, கூலிங் கிளாஸ் கேட்குறான்டா, ஜாக்கி ஜெட்டி கேட்குறான்டான்ற மாதிரி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வாங்கி உள்ளே போட்டுப்பாங்க. மக்களை இங்கே இன்னும் மூட நம்பிக்கையால் அவர்களை திணித்து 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 அதன் மூலமாக அரசியல் காணுவதற்தான் இந்த ராமர் கோவில் அப்படின்ற அந்த ஒரு தேரியை வந்து இன்னைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. இந்த ராமர் கோவில் இந்திய தேசத்திற்கு எதுவும் பண்ண போறது கிடையாது. ஒழுங்கா சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க, தொழுகைக்கு போயிட்டு இருந்தாங்க, வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்களையும் அழிச்சிட்டாங்களா, இனிமே வந்து அங்கே ஓஞ்சு போச்சு. அதில் வேற ஒரு சேனல், பேர் சொல்லக்கூடாது தப்பாகி போகும், தமிழை தமிழை வளர்க்கிறது ராமர் கோவில். எப்படி தமிழை வளர்க்கிறது ராமர் கோவில் தலைப்பு வச்சு நடத்துறாங்க. இங்க இருந்து பணம் செலவு பண்ணி அந்த ஆங்கருக்கு பணத்தை போட்டு விட்டு தமிழை வளர்க்கிறது என்னென்னலாம் அழிச்சாட்டியம் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி தேர்தல் ராமரை வச்சுதான் ராமர் முதுகில் சவாரி செய்ய போகிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள். இந்திய தேசத்து மக்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். என்னைக்கு இவங்க கடவுள் அப்படின்றத எடுக்கிறாங்களோ அன்னைக்கு எதிர் மதத்தில் இருக்கக்கூடிய எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய கடவுள்களை சிறுமைப்படுத்த போகிறார்கள் என்ற அர்த்தம். என் கடவுள் தான் பெருசு அப்படின்ட்டு பேசுறான்ல அவன், அடுத்தது அந்த கடவுளை சிறுமைப்படுத்துறான்னு அர்த்தம். அடுத்து ஏதோ ஏழரை வச்சிருக்கிறாங்க, இன்னும் நாலு மாசம் தானே இருக்கு, நாலு மாசத்துக்குள்ள என்ன கூத்தாக போதும்? இந்தியாவில் இருக்கீங்கன்னா உசுரோட இருப்பாங்களா? மக்கள் தொகை அப்படியே இருக்குமா? இல்ல ராமரே வந்து தின்றுவாரா? அப்படியே ராமர் உயிர்ப்பித்து வந்தாலும் யாரை திங்கணும்? யாரை திங்கணும்? எவன் மக்களுக்கு அநீதி பண்றானோ அவனை தான் திங்கணும். ஆனா அப்படி நடக்காது. ஏனால் நல்லவன் ராவணனை சூழ்ச்சி செய்து கொன்ன ராமன் எப்படியா தீர்ப்பு கொடுத்துருவார், நல்ல தீர்ப்பு அப்படின்ற கேள்வி இருக்கு. இங்கே இதையெல்லாம் சிதைப்பதற்கு எதனாலெல்லாம் பண்ண முடியுமோ அந்த வேலைகள் எல்லாம் பண்றதுக்கான முயற்சி தான் இது.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி தோழர், நன்றி.